நம்ம வந்து நம்ம ஒரு தொழில் செய்கிறோன்னா, ஒன்று நாம் நிறைய தொழில் செய்யலாம். ஒரே தொழில் மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம 2, 3 தொழில் செய்யலாம். இப்போ குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து நீங்கள் குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க முடியுமா? எல்லாருமே அவங்க யாருமே இப்போ வந்து உலகத்தோட நம்ம உலகம், அதாவது குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கிறங்கிறது வந்து ஒரு சரியான நடைமுறை தான். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் எப்படி இயங்கி கொண்டிருக்கிறது? அப்புறம் யாரும் ஒன்றா உட்காந்து பேசுகிறது தான் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த உலகத்தோடு இயந்து தான் போகணும். அப்படிங்கும்போது நம்ம செய்கிற ஒரு தொழிலோட 8 மணி நேரம் வேலை செஞ்சோமா, வீட்டுக்கு வந்தோமா, சும்மா இருக்கிறோம், சும்மா வந்து டிவி பார்க்குறத விட சும்மா வந்து உங்கள் பேசுகிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. நீங்கள் உட்காந்து பேசணும், ஒரு குடும்பமாக உட்காந்து பேசணும் அப்படின்னா அந்த வழக்கத்தை கடைபிடிப்பதற்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா பக்கத்து வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்து தான் நம்ம ஒரு விஷயத்தை கடைபிடிப்போம். நாம் வந்து ஒரு குடும்பமாக உட்காந்து பேசணும் அப்படின்னு நாம் நினைக்கும் போது அது மாதிரியே பக்கத்து வீட்டில் உள்ளவங்களும் இருக்காங்களா? அப்படி இல்லாத போது நாம் மட்டும் ஒரு நடைமுறையை வந்து கடைபிடிப்பது ரொம்ப கடினமாக இருக்கும். கடினம் அப்படி கடைபிடித்தால் ரொம்ப நல்லது தான். அப்படி இல்லாத பட்சத்தில் இல்லை 2, 3 தொழில் பார்க்கலாம். ஒரு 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 தொழில் மட்டுமே பார்க்காம 2, 3 தொழில் பார்க்கலாம். அதே நேரத்தில் நம்ம 2, 3 தொழில் பார்க்கும்போது நாம் செய்கிற எந்த ஒரு நாம் ஒரு 3 தொழில் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, காய்கறி கடை வச்சுருப்பார், அப்புறம் மளிகை கடை வச்சுருப்பார், அப்புறம் இன்னொரு கடை வச்சுருப்பார். இப்படி அதாவது ஒருத்தர் வந்து அதான் நிறைய இப்போ ஒருத்தர் சினிமா நடிப்பாங்க, அப்புறம் வந்து ப்ரொடியூசராக இருப்பாங்க, படத்துக்கு முதலீடு செய்வாங்க, அப்படி வந்து நடிக்கவும் செய்வாங்க, அப்படி வந்து பல பல வேலைகளை பார்ப்பாங்க. அது மாதிரி நாம் வந்து 2, 3 தொழில் பண்ணலாம். ஆனால் நாம் செய்கிற தொழில் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்க வேண்டும். நீ வந்து இப்போ வந்து ஒரு தொழில் ஒரு ஆசிரியராக இருக்க, அப்புறம் வந்து மளிகை கடை நடத்திட்டு இருக்கக்கூடாது. ஒரு ஆசிரியராக வேலை பார்த்துட்டு ஒரு மளிகை கடை ஒன்று நடத்திட்டு இருக்கக்கூடாது. உனக்கு இதுக்கு ஆசிரியர் வேலைக்கும் மளிகை கடைக்கும் தொடர்பு இல்லை. அது மாதிரி ஆசிரியராக இருக்க அப்படின்னா அதற்கு தொடர்புடைய இன்னொரு வேலையை நீ செய்யலாம், இன்னொரு வேலையை தொழிலை செய்யலாம், அதுக்கான தொடர்புடைய இன்னொரு. அதனால் நம்ம எந்த தொழில் செஞ்சாலும், நீ ஒரு ஹோட்டல் வச்சுருக்க, ஒரு உணவகம் நடத்துகிற அப்படின்னா உணவகத்துக்கு பக்கத்தில் ஏன் அரிசி கடை கூட நடத்தலாம். அரிசி கடைக்கும் உணவகத்துக்கும் தொடர்பு இருக்குது. அரிசி கடையிலேருந்து உனக்கு உணவகத்துக்கு தேவையான அரிசியை நீ வந்து குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளலாம். கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நீயே ஒரு அரிசி கடை ஆரம்பித்து அதிலிருந்து அப்போ ஒன்றுக்கொன்று தொடர்புடைய ஒரு தொழிலாக இருக்க வேண்டும். நாம் செய்கிற தொழில் நிறைய தொழில் செய்யலாம். இப்போ வந்து பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனம் வந்து ஒரு ஒரு தொழில் மட்டுமே செய்கிறதில்ல, நிறைய தொழில் செய்யுது. ஆனால் அவங்க செய்கிற தொழில் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். ஒரு முரணான தொழில்களை செய்கிறத வந்து தவிர்க்கணும். முரணான தொழில்களை செய்வதை தவிர்த்துவிட்டு ஒன்றுக்கொன்று தொடர்புடைய ஒரு தொழிலை செய்ய வேண்டும். ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா இன்னொரு தொழில் செய்கிறோன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த தொழிலுக்கும் இப்போ நம்ம புதிதாக செய்யக்கூடிய தொழிலுக்கும் தொடர்புடையதாக இருக்கணும். அதுதான் உணர்வுபூர்வமாக இருக்கும்.
கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாமல் ஒரு தொழிலை நம்ம செஞ்சிட்ருக்கக்கூடாது. இப்போ நீ நடிகராக இருக்க அப்படின்னா நீ ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிட்ருக்கக்கூடாது. நடிகராக இருக்கன்னா நீ அதில் வந்து வேறு என்ன வகையில் வந்து வேறு எந்த வகையில் நீ பணம் சம்பாதிக்க முடியும்? ஒரு நடிப்பு தொழிலுக்கு எது தொடர்புடையது அப்படின்னா நீ வந்து வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா படத்துக்கு முதலீடு செய்யலாம். அந்த மாதிரி தான் வந்து ஏதாவது தொடர்புடைய ஒரு தொழிலை தான் நீ பார்க்கணும். அல்லது இசையமைக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சினிமாவோட சம்மந்தப்பட்ட விஷயம். அது மாதிரி நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய தொழிலாக இருக்க வேண்டும். முரணான தொழிலாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து நம்மளால் வந்து முரணான தொழில்கள், அப்புறம் வீடு வாடகைக்கு விடுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது வீடு வாடகைக்கு விட்டிங்கன்னா அதுக்கு சம்மந்தமான தொழிலை தான் பார்க்கணும். வீடு வாடகைக்கு விட்றீங்க, வீடு கட்டி வாடகைக்கு விட்றீங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட்டு, அது சம்மந்தமான பிஸ்னஸ் தான் நம்ம பார்க்கணும். ஒரே மாதிரி ஒன்றுக்கொன்று தொடர்புடைய தொழில்கள், பல்வேறு தொழில்களை நம்ம செய்யலாம். அது வந்து நல்ல விஷயந்தான். அது நம்மளுடைய பன்முக ஆளுமை தன்மைக்கு அது ஒரு வழிவகுக்கும். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தமே இல்லாத 2-3 தொழில்களை நீங்கள் செய்யாதீங்க என்பது தான். இப்போ நீங்கள் ஒரு விஞ்ஞானியாக இருக்கீங்கன்னா அங்கே போய் ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிச்சிட்ருக்கக்கூடாது. நீங்கள் விஞ்ஞானியாகவும் இருக்கீங்க, அப்புறம் வந்து இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்கணுங்கிறக்காக சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கக்கூடாது. விஞ்ஞான தொழிலுக்கு தொடர்புடைய இன்னொரு தொழிலை நீங்கள் செய்யலாம். அது மாதிரி தான் நீங்கள் மருத்துவராக இருக்கீங்கன்னாக்கா மருத்துவத்துறைக்கு தொடர்புடைய இன்னொரு தொழிலை செய்யலாம். இப்போ மருத்துவராக இருந்துட்டு இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் ஒரு மளிகை கடை நடத்திகிட்டு இருக்கக்கூடாது, அல்லது வந்து ஒரு ஹோட்டல் நடத்திகிட்டு இருக்கக்கூடாது. மருத்துவராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு மெடிக்கல் நடத்தலாம். ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு அதில் 2 பேர் வேலைக்கு வச்சு அந்த மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி தொடர்புடைய ஒரு வேலையை தான் பார்க்கணுமே தவிர சம்மந்தம் இல்லாத நிறைய தொழில்களை செஞ்சீங்கன்னு வச்சுங்க, அப்போ நம்முடைய ஆளுமை திறன் ரொம்ப பாதிக்கப்படும். எது மலிவாக இருக்கோ எது ஈஸியாக இருக்கோ அதில் தான் நம்முடைய கவனம் போகும். எந்த தொழில் இப்போ சம்மந்தமில்ல, இப்போ ஒருத்தர் மருத்துவராக இருக்கார், அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஹோட்டல் நடத்துகிறாருன்னு வைங்க. மருத்துவராக இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு ஹோட்டல் நடத்துறது மருத்துவராக இருப்பதை விட ரொம்ப எளிது. அப்படிங்கும்போது அவருடைய கவனம் எல்லாம் எங்கே போகும்? ஹோட்டலில் போயிடும், ஹோட்டலில் திரும்பிடும். அதனால் அந்த மாதிரி அப்போ நம்ம அவருடைய திறன் வந்து குறைஞ்சி போயிடும். அந்த மருத்துவருடைய அந்த திறன் வந்து குறைஞ்சி போயிடும். அதனால் நம்ம ஒரு தொழில் செய்கிறோன்னா நிறைய தொழில் செய்யலாம், ஆனால் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்க வேண்டும். ஒருத்தரே 2-3 தொழில் செய்யலாம், ஆனால் அவர் செய்கிற தொழில் வந்து அவர் செய்கிற ஒவ்வொரு தொழிலுக்கும் இன்னும் ஒரு தொழிலுக்கும் இன்னொரு தொழிலுக்கும் தொடர்பு இருக்கணும். ஒருத்தர் 3 தொழில் செய்கிறாருன்னா அவர் செய்கிற அந்த 3 தொழிலுக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்க வேண்டும். தொடர்பு இல்லாமல் இன்னொரு தொழிலில் போய் கை வைக்கக்கூடாது. அது நம்முடைய கவனத்தையும் ஆளுமை திறனையும் ரொம்ப பாதிக்கும் என்பது ஒரு அனுபவபூர்வமான உண்மை.